ஹாய் நண்பா, உங்கள் தமிழ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்ப முக்கியமான விஷயத்தை தெரிஞ்சுக்க போகிறோம். கண்டிப்பாக வரப்போகிற டிஎன்பிஎஸ்சியில் யூபிஎஸ்சியில் எந்த எக்ஸாம் இருந்தாலும் ஜென்ரல் நாலேஜாக இந்த கொஸ்டின் கேட்பாங்க. மறக்காமல் எல்லோரும் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் இந்த வீடியோ பாருங்கள். என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோன்னா, பாரம்பரியத்தை உயர்த்தும் ஒம்பது புவிசார் குறியீடு பெற்ற வேளாண்மை பொருட்கள். ஓகேங்களா? நம்ம தமிழ்நாட்டில் வந்து புவிசார் குறியீடுகள் வந்து விருது வாங்கிட்டே இருக்கும். ஒவ்வொரு ஊரில் இருக்கிற ஒவ்வொரு பொருளுக்கு புவிசார் குறியீடு வந்து நிறைய கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதில் வந்து வேளாண்மை பொருள் வேளாண்மை பொருட்களுக்கு வந்து ஒம்பது புவிசார் குறியீடு வந்து பெற்றிருக்கு. ஓகேங்களா? எப்போன்னா கடந்த நாலு வருஷமாக தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் நாலு வருஷத்தில் ஒம்பது புவிசார் குறியீடு வந்து வேளாண்மை பொருட்களுக்கு வந்து வாங்கியிருக்காங்க. அது எந்தெந்த பொருட்களுக்கு என்னென்ன ஊரில் இருக்கிறதுட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஈரோடில் கவுந்தம்பாடி நாட்டு சர்க்கரை. ஓகேங்களா? ஈரோட்டில் இருக்கிற கவுந்தம்பாடியில் நாட்டு சர்க்கரை பொருளுக்கு புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அடுத்தது கடலூரில் இருக்கிற பண்ருட்டி பலாப்பழத்தை கொடுத்துருக்காங்க. அடுத்தது பண்ருட்டி முந்திரிக்கு ரெண்டுக்குமே கொடுத்துருக்காங்க. பலாப்பழமும் கடலூரில் தான் இருக்குது, பன் முந்திரியும் கடலூரில் இருக்கிற பண்ருட்டியில் தான் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கு கொடுத்துருக்காங்க. பெரம்பலூரில் இருக்கிற செட்டிக்குளம் சின்ன வெங்காயம். ஓகேங்களா? பெரம்பலூரில் இருக்கிற செட்டிக்குளம் சின்ன வெங்காயம் இது வந்து பெரம்பலூரில் இருக்கிற பெரம்பலூருக்கும் துறையூருக்கு இருக்கிற அந்த ஏரியாவுக்குள்ளே அதிகமாக விளையும். ஓகேங்களா? ரொம்ப ஃபேமஸாக இருக்கும். அதுக்கு வந்து புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. அப்புறம் தஞ்சாவூரில் இருக்கிற தூய மல்லி அரிசி. ஓகேங்களா? அதுக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் மதுரையில் இருக்கிற சோழவந்தான் வெற்றிலைக்கு வந்து கொடுத்துருக்காங்க மதுரையில். அடுத்தது ராமநாதபுரத்தில் ராமநாதபுரம் சித்திரை சித்தரைக்காரி அரிசி சித்தரைக்கார் அரிசி. ஓகேங்களா? அதுக்கு கொடுத்துருக்காங்க. விருதுநகரில் இருக்கிற விருதுநகர் சம்பவத்தல் சம்பவத்தலுக்கு கொடுத்துருக்காங்க. அடுத்தது தென்காசியில் இருக்கிற புளியங்குடி எலுமிச்சைக்கு புளியங்குடி எலுமிச்சைக்கு தென்காசியில் கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் இப்போ தான் கேள்வியே படுறேன். ஓகேங்களா? இதுக்கெல்லாம் புவிசார் குறியீடு கொடுத்துருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் புதுசாக இருக்குது. என்னன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து கொஸ்டின் வந்து பொறுத்துக்களுக்கு பொறுத்துக்களை கொடுத்து மா மேட்ச் பண்ண சொல்லிடுவாங்க. மேட்ச் பண்ண சொல்லும்போது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால் இது ஒரு ஒன்றுக்கு ரெண்டு டைம் படிங்க. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எக்ஸாமுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எக்ஸாமுக்கு படிச்சுட்டே இருங்க. கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். பாய் நண்பா, உங்கள் தமிழ்.